மோடி இந்தியாவில் இருக்கிறத விட வெளிநாட்டில் தான் அதிகமாக இருக்கிறார் அப்படின்னு அவருடைய ஃபஸ்ட்டு டேர்ம் முதல் ஐந்து ஆண்டுகளை பலவாறு கார்ட்டூன் போடுறது, மீம்ஸ் போடுறது அப்படிலாம் விமர்சிச்சுட்டு தான் இருந்தாங்க. இப்போ இரண்டாவது அடுத்த இரண்டு அடுத்த டென்யூரில் முழுவதும் இந்த தேசத்தை உள்க உட்கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கும் மற்ற மற்ற விஷயங்கள்லாம் அவர் செயல்பட்டு வர்றதை பார்க்குறோம். அப்பப்போ உலக தலைவர்கள் அவரை அழைக்கிற பொழுது அவர் அங்கங்கே போய் போயிட்டு வந்து பல ஒப்பந்தங்களை செய்வதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சமீபத்தில் அயோத்தியாவில் ராமர் கோயில் இந்த பிராண பிரதிஷ்டை நடந்தது. இப்போ என்னென்னா அதோடைய என்ன சொல்கிறது அதிர்ஷ்டமாக என்னன்னு தெரில, இப்பொழுது அபுதாபியிலேயும் ஒரு எழுநூறு கோடி ரூபாய் செலவில் ஒரு பெரிய ஆலயம், இந்து ஆலயம் எழும்பி இருக்கிறது. அதை நீங்கள் தான் திறந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி யுஏஇ அந்த மன்னரே அழைச்சிருக்கிறத பார்க்குறோம். அதற்கு இன்னைக்கு தான் அதோடைய திறப்பு விழா இருக்குது. அதை விட்டு நேற்று என்ன நடந்ததுன்னா, தனிப்பட்ட முறையில் அதிபர் சையத் அல் நஹ்யான் அப்படிங்கிற யுஏஇ அந்த மன்னரையும் பார்த்துட்டு அதிபரையும் பார்த்துட்டு தனிப்பட்ட முறையில் இரண்டு பேரும் பேசியிருக்காங்க. பிறகு பிரதிநிதிகளோடும் பேசி கிட்டத்தட்ட எட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. அதில் மிக முக்கியமானது என்னென்னா, நம்மளுடைய ரூபே கார்டு, அதோடும் அவங்களுடைய ஜேவான் அப்படிங்கிற கிரெடிட் டெபிட் கார்டு இருக்குது. ரெண்டுமே இனிமேல் வந்து இணைவு இருக்குது. அதை இதை யூஸ் பண்ணலாம், அதையும் யூஸ் பண்ணலாம். நம்மளுடைய ரூபே கார்டு இனிமேல் யுஏஇயில் பணப்பரிமாற்றத்துக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்திருக்கு. தன்னுடைய கார்டே கூட ஸ்வைப் பண்ணி அந்த அதிபரே கூட பொருள் வாங்கியிருக்கிற அந்த விஷயத்தையும் பார்க்குறோம். பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்த உடனே இஸ்லாமிய நாடுகள்லாம் இந்தியாவிற்கு எந்த ஒரு உதவியும் செய்யாது அப்படின்னு பலவாறு இங்கே இருக்கிறவங்க சோசியல் மீடியாவில் எழுதுன பார்க்குறோம். இப்பொழுது அதற்கு நேர்மாறாக நடக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த கடைசி கேள்விக்கான பதிலில் நீங்கள் நமக்கு இந்த கேள்வியை முடிக்கும் போது சொன்னீங்கல்ல, சோசியல் மீடியாவில் பார்த்தோம் மோடி ஆட்சிக்கு வந்தாச்சுன்னா கல்ஃப் கண்ட்ரீஸ்லாம் இது பண்ணணும். அதோட மட்டும் இல்லை, இந்த ராம ஜென்மபூமி விஷயத்தை காங்கிரஸ்ல இருந்த தாவுதயாள் கண்ணா கொண்டு வந்து விஸ்வ இந்து பரிஷத்தை கொடுத்து பிஜேபி அந்த இதை ஆதரித்து இது அதற்கான வேலைகள் நடக்க ஆரம்பிக்கும் போதே நாடு முழுக்க நம்ம ஊர்ல இருக்கிறவங்க கூட, தேசியவாதிகள் கூட, நம்ம ஆட்கள் பல பேரை கல்ஃபில் எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க, என்ன பண்றவங்க அவங்கெல்லாம் வேலைக்கு போனவங்களோட கதியெல்லாம் என்ன ஆகும், நம்மளுக்கு இன்னும் பெட்ரோல் கிடைக்குமா அப்படின்னு உடனே கோபால்ஜிட்ட இதை பேசிட்டு இருக்கும்போது தான் ஒரு குதர்க்கமான ஒரு பதில் கிடைச்சிது. அதுக்கு அவர் சொன்னார், அவன் என்னடா பெட்ரோலை குடிக்க உயிர் வாழ முடியுமா, அவன் என்ன மூணு வேளையும் பெட்ரோலை குடிக்க போறானா, அவனுக்கு அது வியாபாரம், இங்க விற்காம என்ன ஆகும், அவனுக்கு அங்க ஆள் வேணும், அதனால இங்க காய்கறி முதற்கொண்டு இங்க இருந்தா எக்ஸ்போர்ட் ஆகி போகுது, அதெல்லாம் நான் ஒன்றும் நடக்கவே நடக்காது, இவனுங்க வந்து பூச்சாண்டி காமிக்கிறாங்க, இக்னோர் தம் அப்படின்னாரு. கிட்டத்தட்ட அதை தாண்டி அடுத்த லெவலுக்கே போய் இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, நீங்க வாங்க, இந்த கடந்த ஒன்பது வருஷத்துல ஏழு தடவையோ என்னமோ ரெண்டு பேரும் சந்திச்சு பேசியிருக்காங்க.
ஐந்து முறை சந்திப்பு நடந்திருக்கிறது ஒப்பந்தம் குறித்து, தனிப்பட்ட முறையில் சந்திப்பு. ஏழு முறை இவர் யுஏஇக்கு போயிருக்காரு.
ஏழு முறை போயிருக்காரு. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள். இப்ப அபுதாபியில ஒரு கோவில், அதே மாதிரி பக்கத்துல இருக்கக்கூடிய இன்னொரு நாட்டுல ஏழு
துபாயிலே ஏற்கனவே மூணு கோயில் இருக்கு, நம்ம இந்து கோயில்.
ஏற்கனவே இருக்கிறது இருக்கு. பக்கத்து நாடான இன்னொரு நாட்டில் ஏழு இந்தியர்கள் கத்தார் நாட்டில் அவங்க உளவு பார்த்தாங்கன்னு சொல்லி போன அக்டோபர்லயே அவங்களுக்கு தூக்கு தண்டனையும் விதிச்சு அவங்க செத்தே போயிடுவாங்க அப்படிங்கிற அளவில் இருந்ததை அதுக்கப்புறம் அதுக்கு பேசி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஃபர்ஸ்ட் அதுக்கான இனிஷியேட் பண்ணி அப்புறம் பிரதமர் அந்த நாட்டோட அதிபர்கிட்ட பேசி திரும்பி அந்த கோர்ட்டு ட்ரையலுக்கு வந்து அதுக்கப்புறம் இப்போ அந்த ஏழு பேரும் உயிரோட நம்ம நாட்டுக்கே வந்துட்டாங்க.
கத்தார் நாட்டில்
இப்போ வந்துட்டாங்க, இன்னும் வரப்போறாங்கன்னு நினைக்கிறேன்.
வந்துட்டாங்க. வந்தவங்கள கே முதல் ஒரு நபர் வந்து கேரளாவில் வந்து அமைச்சரே போய் நேரில் போய் சந்தித்து அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சுட்டும் வந்திருக்கிறதையும் பார்க்க வேண்டியதாக இருக்கு.
அந்த மாதிரி மோ மோடியோட செயல்பாடு இந்த அளவுக்கு இருக்கு. அதே மாதிரி நீங்க இன்னொன்னு பாருங்க, தமிழ்நாட்டுக்கு ரிலேட்டடா இலங்கையில தூக்கு தண்டனை நாலு பேருக்குன்னு நினைக்கிறேன், அஞ்சு பேருக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்க
ஐந்து ஐந்து மீனவர்களுக்கு, குறிப்பாக ராமநாதபுரத்தை சார்ந்த ராமேஸ்வரம் மீனவர்கள்,
மீனவர்களுக்கு. அவங்களையும் மீட்டு கொண்டு வந்தோம். அது இல்லாம தமிழ்நாட்டில் பாரத தேசம் முழுக்க குறிப்பா தமிழ்நாட்டில் மதம் மாத்துற மாதிரி சர்வசாதாரணமா போய் ஆப்கானிஸ்தான்லயும் மதம் மாத்தலான்ட்டு ஒரு தமிழ்நாட்டுக்காரர் அங்க போனாரு, சிவகங்கைக்காரர் போனாரு.
சிவகங்கைக்காரர் போனார்.
அவன் என்ன பண்ணிட்டான், இர்ரா உன்னை என்ன பண்ற மாறா, உனக்கு அல்லாக்கு உனக்கு குர்பானி கொடுக்குறேங்கிற லெவல்ல அவன் பிடிச்சி வச்சுக்கிட்டான். அதுக்கப்புறம் அவனையும் போய் கூப்பிட்டு சொல்லி, ஓ எங்கால் தாண்டா, எங்க அந்த ஆள் வந்து எப்படியா இருந்தாலும் இந்தியன் தான் அவனும் அப்படின்னு சொல்லி அவனையும் மீட்டு கொண்டு வந்து இங்க கொண்டு வந்திருக்கோம். ஆனா இந்த ஆட்சியை பார்த்து தான் இவனுக்கு வந்து முஸ்லீம்களுக்கு எதிரானவர்கள், கிறிஸ்தவனுக்கு எதிரானவர்கள் பிராண்டுவாங்க. அதுக்கப்புறம் ஐயோ பாய்மாரெல்லாம் கோச்சுப்பாங்க. அயோத்தி கோவிலுக்கு போனது இதுல இன்னொன்னு ஞாபகம் வருது, எப்படி ஒரு நாட்டோட பிரதமர் போய் ஒரு மதத்தோட இதுல உட்காரலாம் அப்படின்னு சொல்லி இவர் கேட்டார், ஓவைசி கேட்டார்.
ஓவேசி முதற்கொண்டு
அதை என்னால புரிஞ்சுக்க முடியுது. அவருக்கு அந்த பாகிஸ்தான் பாசம் கொஞ்சம் இருக்கு, அதனால அவர் பேசுறது புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இந்த திமுகக்கு என்ன வந்திருக்கு, கோர்ட்டு உத்தரவு கொடுத்து அந்த கமிட்டிக்காரங்க கூப்பிடுறாங்க, ராமஜென்ம நியாஸ் கமிட்டி கூப்பிடுறாங்க. அந்த கமிட்டி கூப்பிடுறதுக்கு இவர் போறாரு. நாளைக்கு அந்த மசூதி திறக்கும் போது கூப்பிட்டாலும் பிரதமர் போவாரு. ஆனா இவங்க மட்டும் என்ன பண்றாங்க, போய் ரம்ஜான் நோம்பு கஞ்சி குடிப்பாங்க. கஞ்சி குடிக்கிறதோட இல்லாம இந்து மதத்தை ஏசுவாங்க, கிறிஸ்துவ நிகழ்ச்சிக்கு போவாங்க, அங்க போய் நின்றுட்டு இந்துனா திருடன்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க ஏதாவது ஒரு இந்து ஃபங்க்ஷனு கூப்பிட்டீங்கன்னா வாழ்த்து கூட சொல்லாத வக்கற்றவர்கள் இவங்க. இவங்க வந்து நம்மளுக்கு வந்து இல்லைங்க நீங்க மதவெறியோட செயல்படாதீங்க அப்படின்னு கூவுற இந்த ஊருக்கு வந்து மோடி ஒரு உதாரணமா வாழ்ந்து காமிக்கிறாரு. அதுல இன்னொன்னு நீங்க கேள்வியில சொன்னீங்க, அதுவும் குறிப்பா ஊரை சுத்துற மோடி அப்படின்னு இந்த பயலுவெல்லாம். ஏன்னா இவனுக்கு மூணு சீட்டு விளையாடுற பயலுக, ரம்மி விளையாடுற பயலுக, அவனுங்களுடைய தரம் அப்படிதானே இருக்கும். இப்போ ஊர்ல பார்த்தா நம்ம ஊர் குளத்தங்கரை இல்லை வாக்காங்கரை இந்த ரிவிட்மெண்ட்டு அந்த கட்டையில உட்காந்துக்கிட்டு நல்லா கை அண்டையை கொடுத்துக்கிட்டு வெத்தலை பாக்கு புயலை போட்டு மைதீன் புகையிலையோ ஏஆர்ஆர் சீவலையும் போட்டு நல்லா ஊரும்பு பேசுகிற மாதிரி இங்கே குந்தி கட்டி இவனு ஏன்னா அதை படித்தரையில் உட்காந்து தாயக்கட்டை விளையாடுவான், இல்லைன்னா மூணு சீட்டு ரம்மி விளையாடுவாங்க அரச மரத்துக்கு கீழே, பம்பு செட்டு இதில் கொட்டா கீழே.
மதங்கட்டையில் உட்காந்துக்கிட்டு
அந்த மாதிரி தான் மோடி விமர்சிக்கிறவன்லாம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இவனை இந்த மாதிரி பண்ணிட்டு ஊரை சுத்துற மோடி.
அயம்பேட்டான் வேலையை பார்ப்பாங்க.
நான் என்ன கேட்குறேன், பகல் நேரத்தில் நீங்களும் நானும் வீட்டில் படுத்து தூங்கினா நம்மளுக்கு எவன் சோறு போடுவான்? வேலை பார்க்குறோம், ஆம்பளைக்காக வேலைக்கு போறது. அதனால நாம பகல் நேரத்தில் ஜெயராமன் ஓமாமலியூர்ல உங்க வீட்டுக்கு வந்தேன், நீங்க ஏன் இல்லை, எப்போ வந்தீங்க? காலையில பதினொன்றரைக்கு வந்தேன், மத்தியானம் பன்னெண்டரைக்கு வந்தேன், மூணு மணிக்கு வந்தேன், எப்பவுமே நீங்க இல்லையே. அப்புறம் சோத்துக்கு வேற என்ன பண்றது? வேலைக்கு போய் தானே ஆகணும். ஊர்ல இருந்தா வயல் வேலைக்கு போகணும், இங்க வந்தா நம்ம வேலையை செய்யணும். அப்ப மோடிக்கு என்ன வேலை? அவருக்கும் இந்த நாட்டோட நலனை பார்க்கணும். இவங்க என்ன நினைக்கிறாங்க, பிரதமரோட வீட்டுல குந்திக்கிட்டு ஆய் அங்க என்ன நடக்குது, இங்க என்ன நடக்குது, இந்த சோனியா காந்தி, இந்த நேரு பரம்பரை, இந்த கருணாநிதி குடும்பம், இந்த மாதிரி இவங்க வந்து அந்த பாக்ஸிங் அரௌண்ட்லயே காலத்தை கழிப்பார் மோடி.
ஏ இவங்களே கூட உலக முதலீட்டாளர்கள் மீட்டிங் நடந்து ஏழு லட்சம் எங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானூறு ஐநூறு கோடிக்காக ஸ்பெயின் வரைக்கும் போயிட்டு வந்த அந்த கூத்தும் பண்ணாங்க.
அவர் ஸ்பெயினுக்கு போனது வேற கதை, அதனால பாவம் அது நாம போய் அவரை போய் அதை பத்தி நோண்ட வேணாம். ஆனா மோடி வந்து ஊரை சுத்துற மோடின்னு சொல்லி அவர் வந்து பிரதமர் மோடி இந்தியாவிற்கு வருகை இப்படி எல்லாம் கிண்டல் பண்ண இந்த பயலுக, ஊடகவியலாளரும் சேர்த்து தான் சொல்றேன், இந்த பயலுக அவர் அஞ்சு வருஷம் போய் அங்க போய் விதை போட்டதுனாலதான் இன்னைக்கு அது நல்ல விருட்சமா மலர்ந்து வளர்ந்து நம்மளுக்கு பழம் சாப்பிட்ற அளவுக்கு பலன் கொடுத்து இத்தனை பேரை உலகத்துல இருக்கிறவங்களை இது பண்ணதோடு இல்லை, இந்த கடந்த ஐநூத்தி ஐம்பது அறுநூறு நாளா பெட்ரோலோ டீசலோ ஒரு ரூபா கூடவே இல்லை, ஒரு பைசா கூட கூடலை. அதுக்கு என்ன காரணம்? அவர் ஊரை சுத்தினதுனால்தான் போய் பல இடங்கள்ல போய் பார்த்து பேசி ஜெய்சங்கரையும் அனுப்பிச்சு பேசி, அதுக்கு முன்னாடி சுஷ்மா ஸ்வராஜ், இன்னைக்கு சுஷ்மா ஸ்வராஜ் அவரோட பிறந்த நாள், அவங்கள கரெக்டா நினைவு கூர்றதுல நான் பெருமை கொள்றேன்.
பிறந்த நாள்
அந்த அம்மையாரும் உலகம் முழுக்க எல்லா நாடுகளையும் ஒரு நட்புறவை வளர்த்து பிஜேபிங்கிற ஒரு கட்சி அதோட சித்தாந்தத்தை இந்தியாக்குள்ள இருந்தாலும் இந்த நாட்டின் நலன் தான் முக்கியம் அப்படிங்கிற வெளியுறவு கொள்கையை, எனக்கு எது நல்லது, உனக்கு ஆயிரம் நல்லது இருக்குண்டா, அதை பத்தி எனக்கு என்னடா கவலை, அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்துல போய் சிங்கப்பூர்ல கூட நீங்க வந்து ரூபே கார்டை பயன்படுத்தலாம். பல நாடுகள்ல, வெளிநாடுகள்ல முப்பதுக்கும் மேற்பட்ட வெளிநாடுகள்ல ஆன் அரைவல் விசா உங்களுக்கு.
ஆனு.
இப்ப இந்த சௌகரியங்கள்லாம் எதனால வந்தது? முன்னாடி எல்லாம் ஏதாவது ஊர்ல ஒருத்தன் செத்து போட்டான்னா அங்க வந்து மாசக்கணக்கில் அந்த பாடி வரத்துக்கு ஆகும். ஒரு தமிழ் சினிமாவே வந்தது, ரணசிங்கம்னு ஒரு படம். அதுல இல்லாத பொய்யெல்லாம் சொல்லி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு எட்டு மாசமா பாடி வரல. ஆனா இப்ப பாருங்க, அதிகபட்சம் முப்பது நாள், இருபத்தி எட்டு நாள், சில பேர்களோட பாடிலாம் பத்து நாள்ல வந்ததெல்லாம் எனக்கு தெரியும். அந்த அளவுக்கு வேகமா இன்னைக்கு செயல்படுறதுக்கான காரணம் பிஜேபி மோடி அரசோட வெளிவிவகார கொள்கை. அதுக்கு விதை போட்ட சுஷ்மா ஸ்வராஜாக இருக்கட்டும், இப்பொழுது இருக்கக்கூடிய வேட்டி கட்டிய தமிழன் ஜெய்சங்கராக இருக்கட்டும், அவங்களுடைய செயல்பாடு தான். அதனால இதெல்லாம் விமர்சிக்கிறவங்க வந்து எனக்கு ஒரே சந்தோஷம், நல்லா வயிறு எரிஞ்சு கதறுவாங்க இப்ப. அதனால இவங்க இன்னும் மேலும் கதறணும்னு நம்ம ஸ்ரீ தொலைக்காட்சி வாயிலா நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.